Kalakkal cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிருங்க, கூடவே பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. நாங்க அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல தெரிய வரும். இன்னைக்கான தமிழ் சினிமா நியூஸ் அப்டேட் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, thalaivar one sixty five உடைய அப்டேட் கிடைச்சிருக்கு. சோ இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் தயாரிக்கிறாங்க, அதுக்கப்புறம் karthik subbaraj அவர்கள் இயக்குறாங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். சோ இப்போ என்ன நியூஸ் அப்டேட் சொல்ல போறேன் அப்படின்னா, தலைவர் கூட இந்த படத்துல யார் ஜோடி சேர்ந்து நடிக்க போறாங்க அப்படின்னா ஆக்ட்ரஸ் சிம்ரன் அவர்கள். முன்னணி நடிகையான சிம்ரனுக்கு இதான் முதல் வாய்ப்பு தலைவர் கூட நடிக்க வேண்டியது. ஸோ இதுவே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறேன். இத்தனை வருஷம் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் அவங்க டிராவல் பண்ணி வந்திருக்காங்க. ஸோ இந்த படத்துக்காக அவங்க பயங்கர ஹாப்பியா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி அடுத்தடுத்த அப்டேட் என்ன அப்படின்னா, தலைவருக்கு ரெண்டு பசங்க இந்த படத்துல இருக்காங்க. ஒரு பையன் யாரு அப்படின்னா bobby simha, இன்னொரு பையன் சனந்த். சனந்துக்கு ஜோடியா மேகா அப்படின்றவங்க நடிக்கிறாங்க. Vijay Sethupathi அவர்கள் வில்லன் ரோல் நடிக்க போறாரு அப்படின்ற விஷயம் நெட்டிசன்கள் ஃபுல்லா பரப்பிட்டு இருக்காங்க. இதனைத் தொடர்ந்து இந்த படத்தினுடைய இரண்டாம் கட்ட படப்பிடிப்பு டெஹ்ராடூன்ல நடக்குது. அதுக்கப்புறம் மதுரை மதுரையை சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு நடக்க போதான். ஸோ இந்த படத்துல பயங்கரமான நிறைய விஷயங்கள்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் பயங்கர எக்ஸைட்மெண்ட் இருக்கு. ஏன்னா தலைவர் இருக்காரு, karthik subbaraj டைரக்டர் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் தீவிரமான தலைவர் ரசிகர். கண்டிப்பா ஒரு ஃபேன் வந்துட்டு ஒரு தனக்கு பிடிச்ச நடிகர் வச்சுட்டு ஒரு படம் பண்ணாரு அப்படின்னா நிறைய மொமெண்ட்ஸ்லாம் வேற லெவல் மொமெண்ட்ஸ் கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி இந்த படத்துக்கு யார் மியூசிக் பண்றாங்க அப்படின்னா அனிருத் அவர்கள். நிச்சயமா தலைவர் கூட அந்த மியூசிக் பிஜிஎம்லாம் பயங்கரமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்தடுத்த இந்த படத்தினோட அப்டேட் எனக்கு கிடைச்ச உடனே நான் வீடியோ மூலியமா உங்களுக்கு பதிவு பண்றேன். உங்களுடைய கருத்துக்களை நீங்க பதிவு பண்ணணும்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸை யூஸ் பண்ணி உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கலக்கல் சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.